Hello friends, welcome to Jeevanya's Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முறையில் weightloss பண்ணுறதுக்கு ஒரு ப்ரீமிக்ஸ் பவுடரும் அந்த பவுடரை வச்சு எப்படி கஞ்சி செய்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த கஞ்சி நம்ம ரெகுலராக சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு கரைஞ்சி weightloss ஆகிறத கண் கூட பார்ப்பீங்க. இந்த பவுடரை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த கஞ்சி ரெடி பண்ணி முடிச்சிடலாம். இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் வெயிட் லாஸுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பொருள் தாங்க சேர்த்துருக்குறோம். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி கருப்பு கவுனி ப்ரீமிக்ஸ் பவுடர் தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கிறேன். இது வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு இருக்குது. இப்போது இந்த அரிசியில் தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட அழுக்கு தூசு எதுவுமே இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு கழுவி எடுத்துருங்க. கழுவினதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டிடுங்க. தண்ணி வடிகட்டினதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு நாள் முழுக்க வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துருங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் அரிசி நமக்கு நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்கள், அரிசியை நல்லா கழுவி ஒரு நாள் முழுக்க வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். நல்லா காஞ்சி வந்திருக்கு. இப்போது இதுக்கு தேவையான எல்லா பொருளையும் நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துருங்க. இந்த கவுனி அரிசியில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அப்புறமா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைச்சி எடுக்குது. அதோட இரத்த குழாயில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பையும் கரைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பை அதிகப்படுத்துறதுக்கும் இது உதவியாக இருக்குது. முக்கியமாக இதில் கேன்சரை தடுக்கக்கூடிய ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த கருப்பு கவுனி அரிசி வறுபட்டுருச்சா அப்படிங்கிறது தெரியாது, இது கருப்பாக இருக்கிறதுனால. அதனால் அரிசி நல்லா சுருக்குன்னு சூடாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க, சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. இது முழுமையாக ஆறட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா பார்லி அரிசி. இதையும் நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது இரநூறு கிராம் அளவுக்கு இருக்குது. இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பார்லி அரிசி weightloss பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. இதை நம்ம டெய்லி சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதுனால உடம்புல ஊட்டச்சத்தை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை கொழுப்போட அளவை கண்ட்ரோலில் வச்சுக்குது. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக பிரச்சனை, நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களாம் இதை ரெகுலராக எடுத்துக்கிறதுனால நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. இது நல்லா வறுபட்டுருச்சு. இது அப்படியே பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். இது இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம எடுக்க போகிறது பார்த்திங்கன்னா கொள்ளு. வெயிட் லாஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் கொள்ளுங்க. இதுவும் நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு இருக்குது. இதையும் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பழமொழியே இருக்குங்க, கொழுத்தவனுக்கு கொள்ளு கொடு, இளைச்சவனுக்கு எள்ளு கொடுன்னு. அந்தளவுக்கு வெயிட் லாஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் இந்த கொள்ளு. இது வெயிட் லாஸுக்கு மட்டும் இல்லைங்க, எலும்பை நல்லா வலுவாக்கி உடம்புக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது. இதுவும் பாருங்கள் நல்லா வறுபட்டு செவந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டும்.
அடுத்ததாக நம்ம எடுக்கிற பொருள் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். நீங்கள் பச்சை பயிருக்கு பதிலாக பாசிப்பருப்பு கூட எடுத்துக்கலாம். இதுவும் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு இதுவும் நல்லா கலர் மாறி செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. பச்சை பயிரில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. குறிப்பாக இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. பாருங்கள், பச்சை பயிறு நல்லா வறுபட்டு இந்த அளவுக்கு செவக்கணும். இப்போ இதையும் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க, இது இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். இது மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேங்க. நான் இன்றைக்கி முழு உளுந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக உடச்ச கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுபட்டு செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. இது கருப்பாக இருக்கிறதுனால வறுபட்டுருச்சா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் உளுந்து வறுபட வறுபட நல்லா ஷைனிங்காக மாறும். அதனால் நல்லா ஷைன் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் அப்படியே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க, இருக்கட்டும். அடுத்ததாக அரை கப் அளவுக்கு பூண்டை காய வச்சு நான் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக காஞ்ச பூண்டுன்னே விற்கிது, நீங்கள் அதை கூட வாங்கிக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா செவந்து கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வறுபட்டு வரும். பாருங்கள், நல்லா வறுபட்டு செவந்துருச்சு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க, இருக்கட்டும். அடுத்ததாக திரும்பவும் கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்று போல் செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. பாருங்கள், எல்லாமே வறுபட்டு ஒன்று போல் செவந்து வந்திருக்கு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. பாருங்கள், நம்ம weight loss powder செய்ய தேவையான எல்லா பொருளையுமே வறுத்தெடுத்துட்டோம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே வெயிட் லாஸுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். நீங்கள் இதை அதிகமாக செய்கிறீங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துருங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் செய்கிறேன் அப்படிங்கிறதுனால மிக்சர் ஜார்லேயே இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் போதுங்க. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா பொருளையும் இதே மாதிரியே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு ஏர்டைட்டான பாட்டிலையோ இல்லை டப்பாலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டு டெய்லி நம்ம கஞ்சி செய்யும்போது இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ப்ரீமிக்ஸ் ரெடியாக இருக்குது. இதிலேருந்து எப்படி கஞ்சி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய weight loss பவுடர்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை கலந்துக்கிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த மிக்ஸ் வந்து நல்லா வேகும், வெந்து நல்லா திக்காகி வரும். அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விடுங்க. நான் இன்றைக்கி ப்ளைனாக தாங்க இதை செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா இது கூட நீங்கள் பொடியை நறுக்கின காய்கறிகள் சேர்த்தும் செஞ்சுக்கலாம். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாகவும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்துட்டு நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ் வரா வரைக்கும் இதை வேக விட்டுருங்க. நம்ம இதில் இன்னும் உப்பு சேர்க்கலங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு கரையிற அளவுக்கு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க. இது முழுமையாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், கஞ்சி முழுமையாக ஆறிடுச்சு. முன்னை விட இப்போ இன்னும் நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை சர்வ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை அப்படியே குடிக்கலாங்க. இதில் எதுவுமே மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சமாக தயிர் இல்லைன்னா மோர் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்கின வெங்காயம், இது கூட நீங்கள் பொடியை நறுக்கின மல்லி இலை, பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் weight loss ப்ரீமிக்ஸ் பவுடரும் அதை வச்சு எப்படி கஞ்சி செய்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல weight loss ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.